இந்த காணொலியில் பேரின மின் செலுத்தல் முறைகள், மின்னணு செலுத்தல் முறைகளில் இரண்டு, ஒன்று நுண் மின்னணு செலுத்தல் முறை, மற்றொன்று பேரின மின்னணு செலுத்தல் முறை. இதில் நுண் மின் செலுத்தல் முறையை பொறுத்த வரைக்கும் குறைந்த அளவிலான பணத்தை நாம் அதில் பரிவர்த்தனையில் பயன்படுத்துகிறோம். எனவே அவற்றுக்குரிய அந்த பாதுகாப்பு, அந்த கிரிப்டோகிராஃபிக் அல்காரிதம்ஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பாதுகாப்பு நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. குறைந்த அளவு பாதுகாப்பு இருந்தாலே போதும். ஆனால் பேரின மின் செலுத்தல் முறை என்பது அவற்றில் முற்றிலும் மாறுபட்டது. பேரின மின் செலுத்தல் முறையை பொறுத்த வரைக்கும் உயர் மதிப்பு கட்டணங்களை இங்கே வந்து செலுத்தப்படுகிறது. ஆக செலுத்தக்கூடிய அந்த கட்டணமானது, பரிவர்த்தனை செய்யக்கூடிய அந்த பணம் மதிப்பானது ரொம்ப அதிகமாக இருக்க காரணத்தினால, அதிக பண பரிவர்த்தனைகள் இருக்கிற காரணத்தினால பாதுகாப்பு தேவைகள் இதில் கடுமையாக இருக்கும். இதில் வந்து விலை உயர்ந்த மறைக்குறியீட்டில் செயல்பாடுகளை பயன்படுத்துகிறாங்க. அதனால் ஒவ்வொரு பரிவர்த்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டணங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இந்த வகையை நம்ம வந்து நிகழ்நிலை பேரின கட்டணம் செலுத்தல்கள் பொறுத்த வரைக்கும் சில முறைகள் என்னென்ன இருக்குன்னா, அட்டை மூலமாக பணம் செலுத்துகிறோம், மின்னணு நிதி பரிமாற்றம், மின்னணு பணம் செலுத்தல் முறைகள், கைபேசி மற்றும் இணைய பணம் செலுத்தல் முறைகள். இந்த முறைகளெல்லாம் நம்ம வந்து பேரின மின் செலுத்தல் முறைகள்னு சொல்கிறோம். இந்த முறைகளை பயன்படுத்தி நம்ம அதிக அளவில் நம்ம பணத்தொகைகளை டிரான்சாக்ஷனில் பரிவர்த்தனையில் பயன்படுத்தலாம். இதில் முதல்ல வந்து அட்டை அடிப்படையிலான பணம் செலுத்தல் முறைகள். அட்டை அடிப்படையிலான பணம் செலுத்தல் முறைகளில் பணம் செலுத்தல் அட்டைகள் என்பது பணமில்லா பரிவர்த்தனைகளை செயல்படுத்தும் நெகிழி அட்டைகள் ஆகும். அதாவது பிளாஸ்டிக் கார்ட்ஸ், நெகிழி அட்டைகள்னு சொல்கிறாங்க. அந்த அட்டைகள் வந்து நெகிழியினால் ஆனது. இந்த அட்டையானது வழங்கும் நிறுவனம் சார்பாக அட்டை வைத்திருப்பவரை அங்கீகரிக்கவும் மற்றும் பல்வேறு நிதி சேவைகளை பயன்படுத்தவும் அனுமதிக்கிறது. அவர் அந்த கார்டை வச்சுக்கிட்டு அவர் பொருட்களை வந்து வாங்கலாம். அவ்வாறு பொருட்கள் வாங்கும்போது அந்த நேரத்தில் அவர் வந்து பணம் வந்து செலுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அட்டை, மின்னணு அட்டை பயன்படுத்தும் போது, அதாவது இந்த மாதிரியான கிரெடிட் கார்டு, கடன் அட்டைன்னு சொல்லுவாங்க, பற்று அட்டை, சேமிக்கப்பட்ட மதிப்பு கொண்ட அட்டை, இது போன்ற அட்டைகளை வந்து அவங்க பயன்படுத்தி பல்வேறு வகையில் அவங்க பணம் வந்து செலுத்தலாம். இப்போ கடன் அட்டை பொறுத்த வரைக்கும் அந்த நேரத்தில் பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஆனால் பற்று அட்டைகளில் வந்து இவர் பொருள் வாங்கி அந்த பற்று அட்டை கொண்டு பொருட்களை வாங்கின உடனே அவருடைய கணக்கிலிருந்து பணமானது எடுத்துக்கொள்ளப்படும். அதுபோல் சேமிக்கப்பட்ட மதிப்பு கொண்ட அட்டை, சேமிக்கப்பட்ட மதிப்பு கொண்ட அட்டைன்னும் போது ஏற்கனவே அவர் பணம் வந்து அதுக்குண்டான பணத்தை வந்து சேமித்து வச்சிருவார். ஒரு பொருள் வாங்குறாருன்னா அந்த பொருளுக்குண்டான பொருளுக்குரிய மதிப்பு கொண்ட பணத்தை வந்து அவர் ஏற்கனவே செலுத்திட்டு இருப்பார். ஸோ செலுத்திட்டு அதுக்குண்டான அட்டையை வாங்கி வச்சுக்கிட்டு அவர் எப்போ தேவையோ அப்போ அந்த பொருளை வந்து அந்த அட்டையை கொண்டு வாங்கி கொள்வார். இது முன்னரே செலுத்தப்பட்டிருக்கும், தொகையானது முன்னரே செலுத்தப்பட்டிருக்கும். ஆக இந்த மூன்று வகையில் நம்ம வந்து பணம் செலுத்துகிறோம். அதாவது கடன் அட்டை என்பது பிறகு செலுத்துவதற்கு, பற்று அட்டை என்பது இப்போதே செலுத்துவதற்கு, சேமிக்கப்பட்ட மதிப்பு கொண்ட அட்டை என்பது முன்பே செலுத்தப்பட்டிருக்கும், ஏற்கனவே செலுத்திட்டு இருப்பார். அதுக்கப்புறம் அவர் எப்போ தேவையோ அதுக்குண்டான அந்த பொருளை அவர் அந்த அட்டையை காட்டி வாங்கி கொள்வார். இப்போ இது மூணுத்தை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு வந்து கடன் அட்டை. கடன் அட்டை இந்த மூணுமே வந்து ஒரு பிளாஸ்டிக் அட்டை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். இதில் கடன் அட்டை என்பது வந்து பொதுவாக சில்லறை பரிவர்த்தனைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மின்னணு செலுத்தல் முறை அப்படின்னு நம்ம சொல்லலாம். கடன் அட்டை வந்து பார்த்திங்கன்னா பற்று அட்டையிலேருந்து வேறுபட்டது. நம்ம ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி இது வந்து பணம் பொருள் வாங்குறவர் வந்து அதற்குரிய கட்டணத்தை வந்து பின்பு செலுத்திக் கொள்வார். இதுக்கு வந்து கடன் அட்டை வழங்குபவர் வந்து பார்த்திங்கன்னா வாடிக்கையாளனுடைய கணக்கில் இருந்து உடனடியாக பணத்தை எடுப்பதற்கு பதிலாக அவர் வந்து பணத்தை வந்து செலவு செஞ்சுக்கலாம். ஆனால் அதுக்கு உண்டான கட்டணத்தை வந்து பின்னர் செலுத்திக்கலாம். இதுதான் வந்து கிரெடிட் கார்டினுடைய கான்செப்ட். ஒவ்வொரு கடன் அட்டைக்கும் வங்கி அல்லது கடன் அட்டை நிறுவனம் வந்து ஒரு கொள்முதல் வரம்பு வந்து நிர்ணயம் செய்திருப்பாங்க. இவ்வளோ தான் பொருள் வாங்கணும் அப்படின்ற மாதிரி அந்த நிர்ணயம் செய்திருப்பாங்க. இந்த கடன் அட்டைகளால் ஏற்படக்கூடிய நன்மைகள் பார்த்திங்கன்னா, கடன் அட்டைகள் வந்து உலகெங்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வாங்கும் நேரத்திலே பணம் செலுத்த வேண்டியதில்லை. பின்னர் நம்ம வந்து கால அவகாசம் எடுத்துக்கொண்டு பணத்தை செலுத்தலாம். அட்டையை பொறுத்த வரைக்கும் ஆண்டு பராமரிப்பு கட்டணத்தை செலுத்த வேண்டியதில்லை. சில நிறுவனங்கள் வந்து அதை செலுத்த சொல்லலாம், பட் பெரும்பான்மையான நிறுவனங்கள் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இணையம் மூலம் கொள்முதல் செய்து கொள்ளலாம். தவணைகள் முறையில் பணத்தை செலுத்திக்கலாம். பரிவர்த்தனைகளை எளிமையாக்குவதற்கு விலையை முழுதாக்கி ரொக்க வித்தியாசத்தை பெற்றுக்கொள்ள அனுமதிக்கிறார்கள். இது மாதிரியான நன்மைகள்லாம் இதில் இருக்குது. இந்த கடன் பரிவர்த்தனையில் முக்கியமாக யார் யாரெல்லாம் பங்களிக்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து வாடிக்கையாளர். வாடிக்கையாளர் வந்து கடன் அட்டை கணக்கை வைத்திருப்பவர். இவர் தான் வந்து கடனை வந்து முழுமையாக செலுத்தக்கூடிய ஒரு அந்த பொறுப்பு இவர்கிட்ட தான் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வியாபாரி. வியாபாரி என்பவர் கடன் உரிமையாளர் அல்லது விற்பனையாளர் அல்லது சேவை வழங்குபவர். கடன் அட்டை மூலம் வாடிக்கையாளர்கள் கிட்டிருந்து பணத்தை வாங்கிப்பார். பெறுபவர் என்பவர் வந்து வியாபாரியினுடைய வங்கி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரியின் சார்பாக பணம் பெற்றுக்கொள்வதற்கு உதவக்கூடிய ஒரு வங்கி பெறுபவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது கடன் அட்டை அமைப்பு. கடன் அட்டை அமைப்பு என்பது பெறுபவருக்கும், அதாவது அந்த வியாபாரியோட வங்கிக்கும், அதே போல் வந்து இஷ்யூவர் வழங்குபவர், அதாவது அந்த கடன் வைத்திருப்பவர் இருக்கார் இல்லையா, கடன் அட்டை வைத்திருப்பவர் இருக்கார் இல்லையா, கஸ்டமர், அவரோட வங்கி, கஸ்டமரோட வங்கி வந்து வழங்குபவர், வியாபாரியினுடைய வங்கி வந்து பெறுபவர். ஸோ இதுதான் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில உள்ள அந்த ஒரு இடைநிலை அமைப்பு தான் வந்து கடன் அட்டை அமைப்பு. இந்த கடன் அட்டை அமைப்பு வந்து பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நிறுவனம் வழங்குபவருக்கும், அதாவது பெறுபவருக்கும் வழங்குபவருக்கும் இடையே பரிவர்த்தனை தகவல் பரிமாற்றத்துக்கு இதுதான் பொறுப்பு. இதன் மூலமாக தான், இந்த அமைப்பு மூலமாக தான் அந்த பரிவர்த்தனை நடக்கும். இதுக்கு உதாரணமாக விசா, மாஸ்டர் கார்டு, ரூபே இவற்றையெல்லாம் நம்ம குறிப்பிடலாம். அடுத்தது வழங்குபவர். வழங்குபவர் என்பவர் கடன் அட்டையை வழங்கும் வங்கி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவங்க தான் வந்து கொள்முதலுக்கான வரம்பை நிர்ணயம் செய்கிறாங்க பெரும்பாலும். அதே போல் அந்த பரிவர்த்தனையின் அங்கீகாரத்தை தீர்மானிக்கிறோம் வழங்குபவர் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் செலுத்துவதில் உள்ள சிக்கல்களை தீர்ப்பது, காப்பீடு, கூடுதல் அட்டைகள் மற்றும் சலுகைகள் வழங்குவது, இதெல்லாமே வந்து வழங்குபவரினுடைய பணி. ஆக இந்த 5 நபர்கள் இதில் பங்கு வகிக்கிறாங்க. ஒன்று, ஒருத்தர் வந்து அட்டையை வைத்து கொண்டிருப்பவர், பேரர் அப்படின்னு சொல்லலாம், வாடிக்கையாளர் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் அவர் வியாபாரி, மெர்ச்சன்ட்டு. மூன்றாம் அவர் பெறுபவர், வியாபாரியினுடைய வங்கி. நான்காம் அவர் கடன் அட்டை அமைப்பு. ஐந்தாம் அவர் வழங்குபவர், அதாவது கடன் அட்டை வைத்திருப்பவரின் வங்கி. இந்த 5 முக்கியமான உறுப்புகள் வந்து கொண்டது தான் கடன் அட்டை அமைப்பு. இந்த நவீன கடன் அட்டையினுடைய உடற்கூறு, இதனுடைய உடற்கூறு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து வழங்குபவர்னுடைய அந்த சின்னம் இருக்கும், லோகோன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வழங்கும் வங்கியினுடைய லோகோ இருக்கும். அடுத்தது கடன் அட்டை எண், 16 இலக்க எண் வந்து இருக்கும். அது தனித்துவமான ஒரு அடையாள எண், அது வந்து ரிப்பீட் ஆகாது, ஒருத்தருக்கு இன்னொருத்தர் அந்த மாதிரி ரிப்பீட் ஆகாது. மூன்றாவது வாடிக்கையாளனுடைய பெயர், இது வந்து அட்டையினுடைய முன்பக்கத்தில் புடைக்கப்பட்ட எழுத்தில் வந்து இருக்கும், பொறிக்கப்பட்டிருக்கும். அடுத்து EMV சில்லு. EMV சில்லு என்பது யூரோப்பே மாஸ்டர் கார்டு விசா என்பதனுடைய சுருக்கம் தான் EMV. இது வந்து பார்த்தீங்கன்னா சில்லு, இது வந்து ஒரு சிப்பு மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வாடிக்கையாளனுடைய அவருடைய அந்த டீட்டெயில்ஸ் வந்து அதில் உள்ளடக்கப்பட்டிருக்கும், உட்பொதியப்பட்டிருக்கும். அடுத்தது RFID சின்னம். RFID சின்னம் என்பது வைஃபை சின்னம் போன்ற வலதுபுறம் நோக்கி 4 வளைவு கோடுகள் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தொடர்பில்லாத சூட்டிகை அட்டை அப்படின்னு சொல்லலாம். தொடர்பு இல்லை, கான்டாக்ட் லிஸ்ட். நம்ம வந்து பிஓஎஸ் மிஷினில் கான்டாக்ட் பண்ணாமையே இதை பயன்படுத்தி நாம் வந்து பரிவர்த்தனை மேற்கொள்ளலாம். அடுத்தது காலாவதி மாதம் மற்றும் ஆண்டு. இந்த காலாவதி மாதம், அதாவது அந்த அட்டையினுடைய எப்போ காலாவதி ஆகுது, அதனுடைய மாதம் ஆண்டு என்கிற வடிவத்தில் இருக்கும். அடுத்தது அட்டை நிறுவன அடையாள சின்னம், அட்டை நிறுவனத்தினுடைய அடையாள சின்னம். இப்போ ரூபேனா ரூபே, விசா, மாஸ்டர் கார்டு, ஸோ இது போன்ற அந்த அட்டை நிறுவனத்தினுடைய அடையாள சின்னம் இருக்கும். அடுத்து காந்தப்பட்டை ஒன்று இருக்கும். அது வாடிக்கையாளர் பற்றிய மறை குறியிடப்பட்ட தரவு மற்றும் கணக்கு எண் அடங்கிய இரும்பு அடிப்படையிலான காந்தப்பட்டை இது. அடுத்தது முப்பரிமாண ஒளிப்படிமானம் ஹாலோகிராம் முத்திரை இருக்கும். அப்புறம் கையொப்ப பலகம் இருக்கும். இதில் வந்து அட்டை வைத்திருப்பவர் அவரோட வந்து அவர் கையெழுத்து அங்கே விடலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அட்டை எண்ணினுடைய கடைசி 4 இலக்கங்களையும் இது கொண்டிருக்கும். இறுதியாக சிவிசி, சிவிவி இது வந்து கார்டு வெரிஃபிகேஷன் கோட் அல்லது கார்டு வெரிஃபிகேஷன் வேல்யூ என்று குறிப்பிடுவார்கள். இது கையொப்பு பலகத்தினுடைய இடதுபுறம் ஒரு 3 இலக்க குறியீடு எண்ணாக அச்சிடப்பட்டிருக்கும். இது தொலை பரிவர்த்தனைகள் பயன்படுத்தப்படுகிறது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அட்டையிலும் இருக்கக்கூடிய அந்த 11 விஷயம். கிரெடிட் கார்டு பொதுவாக கடன் அட்டைகளில் இந்த 16 விஷயம் இருக்கும். வழங்குபவரனுடைய சின்னம், கடன் அட்டை எண் 16 இலக்க எண். இதில் ஃபஸ்ட்டு முதல் 6 இலக்க எண் வந்து பின், பேங்க் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர். அடுத்து 9 இலக்க எண் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் நம்பர். இறுதியாக ஒரு இலக்கம் வந்து பார்த்தீங்கன்னா செக் டிஜிட் என்று குறிப்பிடுவார்கள். இதுதான் வந்து 16 இலக்க எண். அடுத்தது வாடிக்கையாளனுடைய பெயர் இருக்கும். அடுத்து இஎம்வி சில்லு, அதுக்கப்புறம் ஆர்எஃப்ஐடி சின்னம், காலாவதி, மாதம் மற்றும் ஆண்டு, அட்டை நிறுவன அடையாள சின்னம், காந்தப்பட்டை, முப்பரிமாண ஒளிப்படிமம் மற்றும் கையொப்பம் பலகம், சிவிசி அல்லது சிவிவி மதிப்பு. இதுதான் வந்து அந்த பற்று அட்டை இருக்கக்கூடிய முக்கியமான குறிப்பிடத்தகுந்த சில உறுப்புகள், உடற்கூறுல இருக்கக்கூடிய சில உறுப்புகள். இதை 5 மதிப்பெண்ணில் கேட்கக்கூடிய கேள்வியாக இதை நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப எளிமையாக நீங்கள் வந்து இந்த கேள்விக்கு விடை நீங்கள் எழுதலாம். அடுத்தது பற்று அட்டை. பற்று அட்டை என்பது டெபிட் கார்டு என்று ஆங்கிலத்தில் குறிப்பிடுவார்கள். இந்த பற்று அட்டை அது மட்டும் இல்லாமல் சேமிக்கப்பட்ட மதிப்பு அட்டை, இந்த இரண்டு பற்றியும் நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.